ஹாய் ஹலோ வணக்கம். வயதானவரை திருமணம் செஞ்சுக்கிட்ட நம்ம தமிழ் சினிமா நடிகைகள் யார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகை குட்டி ராதிகா இயற்கை படம் மூலமாக அறிமுகமாகி தொடர்ந்து ஒரு சில படங்களும் நடிச்சிருக்கிறாங்க. வர்ணஜாலம், மீசை மாதவன், உள்ள கடத்தல் உள்ளிட்ட படங்களும் நடிச்சிருக்கிறாங்க தமிழில். இப்போ பிரசண்டா கன்னட படங்கள் இப்போ பிரசண்டா ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. 2002 ரத்தன் குமார் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு அவர் 2002 அவர் இறந்து போயிட்டாரு. ரெண்டாவதா 2007 கர்நாடக எக்ஸ் சீஃப் மினிஸ்டரான குமாரசாமி இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கும் ஒரு மகள் இருக்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட 17 வயது வித்தியாசத்துல பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணியிருக்காங்க. குட்டி ராதிகாவை விட அவங்க கணவர் பார்த்தீங்கன்னா வயதானவர் தான். நடிகை ரீமாசென் விஜய், மாதவன், விக்ரம், விஷால், கார்த்தி, சிம்பு என முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ அதிகமாக படங்கள்ல இவங்களை நம்ம பார்க்க முடியறதில்ல. 2012 சிவ் கரண் சிங் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கும் ஒரு மகன் இருக்கிறாங்க. ஆஃப்டர் மேரேஜ் அதிகமாக படங்களை ஆக்ட் பண்ணல. ரீமாசன்ல இருந்து அவங்க கணவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஏஜ் அதிகமாக தான் தெரியும். நடிகை லைலா கண்ணை சிமிட்டியே ரசிகர்களை உருவாக்கி இருக்கிறாங்க, கண்டிப்பாக அப்படி சொல்லலாம். 90ஸ்ல தொடங்கி 2006 வரை பார்த்தீங்கன்னா படங்கள் பண்ணியிருந்தாங்க. 2006 மெகதி இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு 2 மகன்கள் இருக்கிறாங்க. ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிக்கல. லாங் கேப்புக்கு அப்புறமா தான் இப்போ ஒரு சில படங்கள் ஷோல ஜட்ஜாவும் வெப் சீரிஸ்லாம் பண்ணிக்கிட்டு வராங்க. இவங்க கணவருக்கும் இவங்களுக்கும் 10 வயது வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணியிருக்காங்க. காதல் படம் மூலமா அறிமுகமான காதல் சந்தியா, டிஷும், வல்லவன், மஞ்சள் வெயில், இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் என படங்கள் பண்ணியிருக்காங்க. சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா கண்மணி, மனசெல்லாம் உள்ளிட்ட சீரியல் இப்போ கொஞ்சம் 1-2 சீரியலை இப்போ ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. 2015 வெங்கட் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு மகள் இருக்கிறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம காதல் சந்தியா விட இவங்க கணவர் கொஞ்சம் ஏஜ் அதிகமாக தெரியும். மலையாள சீரியல் நடிகையான திவ்யா ஸ்ரீதர் இவங்க மலையாள சீரியல் ஆக்டரான வேணுகோபால் இவங்களை திருமணம் பண்ணியிருக்காங்க. வேணுகோபால் இவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா 49. அவங்களுக்கு மனைவி இவங்களுக்கு வயது பார்த்தீங்கன்னா திவ்யா ஸ்ரீதர் இவங்களுக்கு 35 வயது. பார்க்கும்போதே தெரியும் தாத்தா வயது உள்ள தாடிலாம் வெள்ளை வெள்ளை தாடி வெள்ளை முடியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இப்போ திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. நடிகை வரலட்சுமி நடிகர் சரத்குமார் இவங்களுடைய மகள், கண்டிப்பாக தெரியும். நிக்கோலை இவங்களை திருமணம் பண்ணியிருக்காங்க. நிக்கோலை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவர் திருமணமாகி ஒரு மகள் இருக்கிறாங்க, டிவோர்ஸ் பண்ணவர் தான். வரலட்சுமி இவங்களுக்கு இது முதல் திருமணம். பார்க்கும்போதே தெரியும் ரெண்டு பேரும் அவங்க ஏஜ் அதிகமாகியும் நம்ம வரலட்சுமி இவங்க கொஞ்சம் எங்காவும் இருக்கிற மாதிரி. அடுத்த ஆங்கரான பிரியங்கா 2016 பிரவீன்குமார் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு சில கருத்து வேறுபாட்டின் காரணமாக 2022 டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ 2025 சீக்கிரட்டா வசி அப்படிங்கிற ஒரு டிஜேவை பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணியிருக்காங்க. இவங்களும் தாடி முடியெல்லாம் ஒயிட் ஆகி கொஞ்சம் வயசான ஒரு போல தான் இருக்காங்க. நடிகை மாதவி 80s டைம்ல நடித்த ஒரு நடிகை. ரஜினி, கமல் கூட சேர்ந்து ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. 1996 ரால்ப் சர்மா இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு 3 மகள்கள் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா படங்களையும் ஆக்ட் பண்ணலை. அதே மாதிரி நியூ ஜெர்சி அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் இப்போ இருந்துட்டு வராங்க. நம்ம நடிகை மாதவியை பார்க்கும்போது அவங்க கணவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் அதிகமாக தான் தெரியும். சீரியல் நடிகையான மகாலட்சுமி சீரியலில் நெகட்டிவ் ரோலில் இவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அனில் அப்படிங்கிறவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு மகன் இருக்கிறாங்க, டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ரெண்டாவதாக ப்ரொடியூசர் ரவீந்தர் இவங்க திருமணம் பண்ணியிருக்காங்க. ஏஜ் அதிகமாக பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இல்லை. ஆனால் பார்க்கும்போது மகாலட்சுமியை விட பார்க்கும்போது நம்ம ரவீந்தர் அவர்கள் பாடி ஷேமிங்களால் ரொம்பவே சொல்லப்பட்டாங்க. மேரேஜ் டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வந்து இவங்க பணத்துக்காக தான் திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏஜ் அதிகமான ஒருத்தராக தெரியுது. நடிகை சுனைனா திருமணம் இவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் பண்ணிக்கல, என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. துபாய் சோசியல் மீடியா அதாவது யூடியூபரான காலித் அப்படிங்கிறவங்க கூட திருமணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நியூஸ் போயிட்டு இருக்கு. என்கேஜ்மெண்ட் ஆன மாதிரி ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க நடிகை சுனைனா. காலித் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆனவர். சுனைனா இப்போதான் முதல் திருமணம். கொஞ்சம் சுனைனாவை விட அவங்க கணவர் பார்த்தீங்கன்னா வரப்போற கணவர் கொஞ்சம் ஏஜ் அதிகம்தான். சீரியல் நடிகையான நீலிமா ராணி கண்டிப்பாக தெரியும். இவங்க சீரியல்ல ரொம்பவே பிரபலமாக நடிச்சிட்டு வர ஒரு சீரியல் நடிகை. இசைவண்ணன் இவங்களை டிரெக்டரான இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ 2 மகள்கள் இருக்கிறாங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் ஒன்றா இருந்தாலும் நடிகை நீலிமா ராணியை விட அவங்க கணவர் இசைவண்ணன் கொஞ்சம் ஏஜ் அதிகமாக காட்டும். நடிகை ரம்யா கிருஷ்ணன் இவங்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. இவங்களுடைய ஸ்டைல், இவங்களுடைய படங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணவம்சி இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க 2003. இவங்களுக்கு ரித்விக் அப்படின்னு சொல்லி ஒரு மகன் இருக்கிறாங்க. நடிகை ரம்யா கிருஷ்ணன் இப்போவும் அதே மாதிரி இளமை மாறாமல் அப்படியே இருக்காங்க. அவங்களுடைய கணவர் கிருஷ்ணவம்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் அதிகமான மாதிரி இருக்கு. நடிகை மோனிகா இவங்க குழந்தை நட்சத்திரமா முதல்ல படங்கள்ல ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் நடிகையா பார்த்தீங்கன்னா படங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களை நம்ம படங்கள்ல பார்க்க முடியறதில்ல. 2015 மாலிக் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு ஆஃப்டர் மேரேஜ் இப்போ சினிமாவில் ஆக்ட் பண்ணல. இவங்க நடிகை மோனிகா விட அவங்களுடைய கணவர் மாலிக் ஏஜும் அதிகம். சீரியல் நடிகையான சந்தியா, வம்சம், சந்திரலேகா, இப்போ சந்தியா ராகம் உள்ளிட்ட சீரியல் வரைக்கும் நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும்? திருமணமாகி டிவோர்ஸும் பண்ணியிருக்காங்க. ஒரு இன்டர்வியூ கூட ரீசெண்ட் டைம்ல தான் சொல்லியிருக்காங்க. இவங்க போட்டோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திருமண போட்டோ நான் ஷேர் பண்றேன். அதை பார்க்கும்போதே தெரியும் நடிகை சந்தியா விட அவங்க கணவர் எந்த அளவுக்கு ஏஜ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி. நடிகை பாப்ரிகோ சீரியல் நடிகை, பாண்டவர் இல்லம் அப்படிங்கிற சீரியல் மூலமா ரொம்பவே பிரபலமாக இருந்தாங்க. இவங்க கணவர் சஞ்சய் திருமணம் பண்ணிக்கிட்டு போதே அவங்களுடைய போட்டோலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாப்ரிகோஸ் விட அவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதானவர் போல தோற்றமளிக்கும். நடிகை சாயிசா, நடிகர் ஆர்யா இவங்களுடைய மனைவி. இவங்க 2 பேருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி நீங்க கண்டிப்பா கேட்பீங்க. ஏஜ் வித்தியாசமே நம்ம நடிகர் ஆர்யாவுக்கு 17 வயது கம்மி தான் நம்ம சாயிசா அவர்கள். 17 வயது வித்தியாசத்துல தான் திருமணம் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு மகளும் இருக்கிறாங்க. அப்ப கண்டிப்பா சாயிசா விட அவங்க கணவர் நம்ம ஆர்யா பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் யங்கா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா ஏஜ் அதிகம்தான். அடுத்த சீரியல் நடிகையான சங்கீதா, இவங்க கணவர் கண்டிப்பா தெரியும், காமெடி ஆக்டரான ரேடின் கிங்ஸ்லி 2024 திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய மேரேஜும் எதிர்பார்க்காத ஒரு திருமணம். இவங்களுக்கும் ஒரு மகள் இருக்கிறாங்க. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா நம்ம ரேடின் கிங்ஸ்லிக்கு வயசு பார்த்தீங்கன்னா 40க்கு மேல ஆகுது. இப்பதான் திருமணமும் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு ஒரு மகளும் இருக்கிறாங்க. கொஞ்சம் ஏஜ் அதிகமாக தான் தெரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல வயதானவரை திருமணம் செஞ்சுக்கிட்ட நம்ம தமிழ் சினிமா நடிகைகள்ல உங்களுக்கு இவங்க கண்டிப்பா ஏஜ் அதிகமாக தான் தெரியுது அப்படின்னு சொல்லி எந்த கப்பல் சொல்றீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால நம்ம new cines channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. பார்த்தா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.